வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு ரெடிமிக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வடகறி ரெடிமிக்ஸ். வடகறினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு செம காம்பினேஷன் வடகறியே தான். ஆனால் அது ஒரு லாங் ப்ராசஸாக இருக்கிறதுனால நிறைய பேர் வடகறி செய்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெடிமிக்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா வீட்டில் ஈஸியாக வடகறி ரெடி ஆகிடுங்க. வித்தின் ஒரு டென் மினிட்ஸ் கூட தேவையில்லை, வடகறி ரெடி ஆகிடும். வாங்க இப்போ அந்த ரெடிமிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடகறி ரெடிமிக்ஸ் செய்யறதுக்கு இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பத்து வரமிளகா, பூண்டு, ஒரு சின்ன சைஸ் பூண்டு, தோல் உரிக்காமல் அப்படியே பல்ல பல்லாக உரித்த பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சா போதும். இதுதான் பதம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா சாமான்லாம் வறுத்துடலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சுங்க. இதில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு. இப்போ நம்ம எல்லா சாமானுமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஆனால் மிதமான தீயில வச்சு தான் பண்ணணும். கடலைப்பருப்பு நல்லா சூடு ஏறணும், அதே சமயம் கருகிடக்கூடாது. இப்போ நல்லா சூடாயிடுச்சு கடலைப்பருப்பு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டையும் போட்டு சேர்த்தாப்பில் வறுத்துக்கலாம். இது நல்லா சூடானா போகிறோம். இது எல்லாமே நல்லா சூடாயிடுச்சு. இது கூட இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பூண்டு, மிளகாய் இந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஈரத்தன்மை இந்த பருப்புலேயும் அரிசிலையும் ஒட்டிக்கும். ஒட்டிட்டு திருப்பி நல்லா நம்ம வறக்க வறக்க ட்ரை ஆகும். அந்த அளவுக்கு இதை நம்ம வறுக்கணும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இது ஹை ஃப்ளேமில் வச்சா அந்த அளவுக்கு செவுக்காது. ஏன்னா இப்போ பருப்பெல்லாம் ஈரம் ஆகிடும் இது போட்டோடனே. அதுவும் செவந்து இந்த போட்ட பேஸ்ட்டும் செவப்பாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொறப்பொறன்னு வர அளவுக்கு வறுக்கணும்.
இப்போ இதை பாருங்கள், எல்லாம் சேர்ந்துக்கிச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாமே தனித்தனியாக உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு இப்போ நம்ம இதை வறுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியமானது. கொஞ்சம் நேரம் கைவிடாமல் வறுக்கணும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் வறுபடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் இது உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும். இப்போ பாருங்கள், எல்லாம் உதிரி உதிரியாக தனித்தனியாக வந்துருச்சு. நம்ம போடும்போது எப்படி சேர்ந்தாப்புல இருந்தது பருப்போட, இப்போ உங்களுக்கே பாருங்கள் வித்தியாசம் தெரியும். நல்லா உதிரி உதிரியாக கொட்டுது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா சூடேறுற வரை வறுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை இலைகள் வந்து நல்லா மொர மொரப்பாக வரணுங்க, அந்த அளவுக்கு வறுத்துடணும். இப்போ நல்லா கருவேப்பிலை மொர மொரப்பாக வறுபட்டுடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வடகறி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு ஆற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறினப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ நமக்கு வடகறி வேணுமோ அப்போ இதை எடுத்து போட்டு வடகறி செஞ்சிட வேண்டியதுதான். இப்போ நான் உங்களுக்கு வடகறி செஞ்சு காமிக்கிறேன். வடகறி தாளிக்க குக்கரில் இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, இது கூட சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு மூணு கிராம்பு, கூட பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீளமாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கட்டும்.
இப்போ நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வள வதங்கிடுச்சு நல்லா. இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா இலைகள் இது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். அந்த புதினா போடும்போது தான் உங்களுக்கு வடகறியே ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது செய்யும்போது கண்டிப்பாக புதினா சேருங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ புதினா நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வடகறி ரெடி மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வெறும் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறேன். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. இதில் எந்த கப்பில் நீங்கள் வடகறி மிக்ஸ் எடுக்கிறீங்களோ அதுலேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் நாலு கப் அளந்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வருதுங்க. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த வடகறி ரெடி மிக்ஸு இதில் அரை கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், கலந்தாச்சு. குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஆனால் நிதானமான ஃப்ளேமில் எரிய விடுங்க. ஒரு விசில் வரட்டும். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. நல்லா சூப்பராக வடகறி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இல்லை தண்ணி வேணும்னா தண்ணி கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொத்தமல்லி இலையை தூவிடலாம்.
இப்போ இந்த கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஒரு முறை நல்லா கலந்துடலாம். அவ்வளவுதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வடகறி. இதுக்கு நம்ம பருப்பு ஊற வைக்கல, அரைக்கல, எதுவுமே செய்யலை. ரெடிமிக்ஸ் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சுவையான வடகறி ரெடி. ரெடிமிக்ஸ் வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.